நம்மள பாவங்கள் செய்யாத ஆட்கள் இருக்கவே முடியாது. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ஒரு கட்டத்திலையாவது அட்லீஸ்ட் ஒரு பாவமாவது பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் சுஜாதா அவர்கள் செய்த சின்ன சின்ன பாவங்களை அவருடைய ஒரு கட்டுரையான சின்ன சின்ன பாவங்கள் அதில் அழகா ஒரு பாட்டா எழுதியிருப்பாரு. அதை தான் இந்த காணொலியில நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதிகாலை பார்க்காத உதயங்கள் அத்தனைக்கும், அதிகார வர்க்கத்தை செய்து வந்த முகஸ்துதிக்கும், படிக்காமல் விட்டுவிட்ட தரமான நூல்களுக்கும், படித்தேதான் தொலைத்துவிட்ட தரமற்ற நூல்களுக்கும், பிடிவாத பிள்ளைகளை அடியாக அடித்ததற்கும், முடிவாக தீர்மானம் செய்யாமல் துடித்ததற்கும், மின்சார குளிர் அறையில் சிகரெட் குடித்ததற்கும், சன்னல்களை மூடிவிட்டு கடற்காற்றை தடுத்ததற்கும், ஓசியிலே வாங்கியதை திருப்பி தராததற்கும், பேசினதை செய்யாமல் சும்மாவே இருந்ததற்கும், 18 ரூபாய்க்கு சாப்பிட்டு விட்டு வெயிட்டருக்கு 18 பைசாவும் கொடுக்காமல் நடந்ததற்கும், சின்ன குழந்தைகளை தனியாக அழைத்து போய் கன்னத்தில் கிள்ளிவிட்டு அலறுமாறு செய்ததற்கும், பாராட்ட மறந்துவிட்ட கதைகளுக்கும், சமயத்தில் சீராட்ட மறந்துவிட்ட கவிதைகளுக்கும், எரிக்காத கடிதங்களுக்கும், எழுதாத பதில்களுக்கும், சிரிக்காத நாட்களுக்கும், பறிக்காத பூக்களுக்கும், நெஞ்சம் அனுமதிக்க மறந்தாலும் பல தடவை லஞ்சம் கொடுத்ததற்கும், வலிப்பு வந்து ரஸ்தாவில் கிடந்தவரை கவனிக்க விருப்பமின்றி மோட்டாரில் கடந்ததற்கும், பல பேரின் பிறந்த தினங்களை மறந்ததற்கும், மனையாள் காத்திருக்க மாடியிலே தனியாக சங்கீதம் கேட்டதற்கும், பிடிவாதம் பிடிக்கிறது மனசுக்குள் தெரிந்திருந்தும் பிடிவாதம் பிடித்ததற்கும், நண்பர்களை கூட்டி வந்து சொன்னதையே சொல்லி போரடித்து தீர்த்ததற்கும், இலக்கிய கூட்டங்களில் கவனமின்றி தூங்கிவிட்டு அரசியல் கூட்டங்களில் விழித்து கொண்டிருந்ததற்கும், துக்கம் விசாரிக்க சென்றிருந்த இடங்களில் பக்கத்து ஓட்டலில் போய் பசியார தின்றதற்கும், இவ்வாறு எண்ணிக்கையில்லாத எத்தனையோ பாவங்கள். மன்னிக்க வேண்டுகிறேன் மாண்புமிகு பகவானே.